கண்டிப்பா. அதாவது வந்து வீட்டுக்குள்ள வந்து எறும்புகள் வர்றது ஒரு சர்வசாதாரணமான விஷயங்கள். ஆனா எந்த வீட்ல நேர்மறை எண்ணங்கள் அதிகமா இருந்து, வளமான வீடா, அது வாழ தகுந்த வீடா இருந்தா மட்டும் தான் எறும்பு, பல்லி இதெல்லாம் இருக்கும். கரப்பான் இருந்தா அது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். ஆனா எறும்பு இருக்கிற இடம் வந்து வாழ தகுந்த இடம்.
பல்லி ஏன் சொல்றீங்க?
பல்லி பல்லி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய இந்து சனாதனத்துல பல்லியுடைய அறிகுறி வச்சு தான் வந்து எல்லாமே சகுனம் பார்க்கறதுன்னு சொல்லி, அது வந்து குறிப்பிட்டு எந்தெந்த மூலையிலிருந்து கத்துதோ, அந்தந்த மூலையில இருந்து நம்மளுக்கு நல்ல நல்ல பதில்கள். இந்த இடத்துல கட்டினா இந்த சகுனம், இந்த இடத்துல கட்டினா இந்த சகுனம்னு சொல்லி பெரியவங்க பிரிச்சு, அதன் வழிப்படி நடந்து வாழ்க்கையை வந்து நல்ல முறையில வந்து கரைதேறி இருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில பல்லி அப்படின்றது ஒரு மினி ஜோசியர் மாதிரி.
ஆ.
அவங்க சொன்னாதான் எல்லாமே நடக்கும்.
அம்மா, நீங்க எறும்பை பத்தி கூட ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? இப்போ ஒரு சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஓதம் ஈரம் அதிகமா இருக்கும், அதுக்கப்புறம் இனிப்பு பண்டங்கள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா இயற்கையாவே எறும்பு வந்து வந்துரும்.
ம்.
இன்னொன்னு ஸ்வீட்டுக்காக ஆர்டிஃபிஷியலாகவும் வரும், புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இதை எப்படிமா பாக்குறது?
அதாவது எறும்புகள்ல வந்து நிறைய எறும்புகள் இருக்குது. அதுல குறிப்பா வர வேண்டியது கருப்பு எறும்பு. அதுதான் நேர்மறை ஆற்றத்தை அதிகமா கொடுக்கக்கூடியது. சிகப்பு எறும்பு அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடியது. ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற ஸ்வீட்ஸ் வந்து எல்லாமே எறும்பு சாப்பிடுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நிறைய ஸ்வீட்ஸ் வச்சு பாருங்க, எறும்பு வந்து சட்டை பண்றது கிடையாது. சர்க்கரைகள்ல எறும்பு இப்போ கலக்கிறது கிடையாது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்கள் அதனுடைய வாசனை தெரியும்.
கெமிக்கல்ஸ்.
எப்படி இருந்தாலும் அந்த வீடு வாழ தகுந்த வீடா இருந்து மட்டும் அதுக்குள்ள நேர்மறை எண்ணங்கள் பெருகி வரக்கூடிய இடமா இருந்தா மட்டும்தான் அந்த ஜீவராசிகள் அங்க வசிக்கும். ஏன்னா இது வந்து அதிக அளவுல கூடு கட்டும் அளவுல வரக்கூடியதை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். ஆஹ் நார்மலா கொஞ்சம் எறும்பு வரும், செவுத்துல ஊறும், இதெல்லாம் நம்ம கணக்கெடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.